எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான என்னுடைய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களாமா? நம்மை படைத்த இறைவனின் பேரருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட செய்தி மனநிறைவை மணிமகுடமாக கொள். நாம் மனநிறைவை மணிமகுடமாக கொண்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தி அமைதியுடன் உள்ளது போதுமென்ற மனநிலையில் வாழ்வோமாக. ஒரு பழமொழி கூட இருக்கு, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இப்படி போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்தென்றெண்ணி நாம் மகிழ்ச்சியோடு வாழ்வோம். ஆனால் பெரும்பாலோர் இவ்வாறு செய்வதில்லை. மகிழ்ச்சியை தேடி எங்கெங்கோ அலைகிறார்கள், என்னென்னமோ செய்கிறார்கள். ஆனால் மகிழ்ச்சி தான் அவர்கள் கைவசப்படாது எங்கோ வெருண்டோடி விடுகிறது. நாம் விரும்புவதை நாம் பெற முடியாத பொழுது நாம் பெற்றிருப்பதை விரும்புவோமாக என்று ஸ்பானிஷ் பழமொழி ஒன்று கூறுகிறது. இவ்வாறு மக்கள் செய்து வருவார்களாயின் அவர்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. ஆனால் அவர்களோ பெற இயலாததை பற்றி ஏங்குவதோடு பெற்றிருப்பதை துச்சமாக கருதி தூக்கி எறிகின்றார்கள். இவ்வாறு தூக்கி எறியும் அவர்கள் தங்களை தாங்கள் துன்பப்படுகுழியில் தூக்கி எறிந்து கொள்கிறார்கள் என்பதை அறிவதில்லை. இவ்வாறு செய்யும் அவர்கள் தாங்கள் விரும்பியதை பெற்ற பின்பாவது மனநிறைவு பெறுகின்றார்களா என்றால் அதுவும் இல்லை. மேற்கொண்டும் எதையாவது விரும்பி தங்களுக்கு தாங்கள் துன்பத்தை உண்டு பண்ணி கொள்கின்றனர். அதாவது அதிருப்தி என்பது தண்ணீரில் மையை கொட்டுவதற்கு நிகராகும். தண்ணீரில் சிறிதளவு மையை கொட்டிய போதிலும் எவ்வாறு அந்த தண்ணீர் முழுவதும் கெட்டு விடுகிறதோ அதே போன்றே அதிருப்தி ஏற்பட்டதும் நம்முடைய உள்ளம் முழுவதையும் கவலை எனும் மேகங்கள் மூடிவிடுகின்றன. அதன்பின் அவற்றை விரட்டி அடிப்பதோ மிகவும் சிரமமான செயலாகி விடுகிறது. கவலைக்கு காரணம் என்ன? அதிருப்தி. அதிருப்திக்கு காரணம் ஆசை. எனவேதான் கௌதம புத்தரும் எல்லாவித துன்பங்களுக்கும் மூல காரணம் ஆசை என்று கூறினார். இந்த ஆசையை விட்டொழித்தவன் தான் இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி இன்பமாக வாழ்வான். அதனால் எவன் ஆசை என்னும் முட்செடிகளை தன் உள்ளத்திலிருந்து வேரோடு களைந்து பிடுங்கி எறிந்துவிட்டு அந்த இடத்திலே திருப்தி என்னும் வித்துக்களை நடுகின்றானோ அவனே உண்மையான இன்பமான வாழ்வு வாழ்பவன். அதற்கு மாறாக ஒருவன் எவ்வளவுதான் பணவளம் பெற்றிருந்த போதிலும் மனவளம் பெறவில்லையாயின் அவன் துன்ப வாழ்வு வாழ்வான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் நாம் உண்மையான அறிவாளியாக இருந்தால் நம்முடைய ஆயிரத்தொரு ஆசைகளையும் விற்று திருப்தி என்னும் ஒரே ஒரு பொன்முடியை வாங்கி அணிந்து கொள்ள வேண்டும். அந்த பொன்முடி நம்முடைய ஆயிரத்தொரு ஆசைகளையும் விட எவ்வளவோ மேலானது. உலக துன்பங்களில் முக்கால் பாகம் பண ஆசையால் தான் உண்டாகிறது.
சிலர் தங்களுக்கு இன்னும் சற்று அதிகமாய் வருவாய் இருந்தால் தங்களின் பொருளாதார துன்பங்கள் எல்லாம் ஒழிந்துவிடும் என்று எண்ணுகின்றனர். அதிக வருவாயின் மாறு பெயர்கள் அதிக செலவு, அதிக தொல்லை என்பவைதாம். வருவாய் அதிகரிக்க அதிகரிக்க செலவு அதிகரித்து கொண்டே செல்கிறது. செலவு அதிகரிக்க அதிகரிக்க துன்பங்களும் துயரங்களும் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. மக்களுக்கு துன்பத்தை அதிகரிப்பது போதிய வருவாயின்மை அல்ல, பணத்தை எவ்விதம் செலவழிப்பது என்ற அறியா தன்மைதான். சிலர் கையில் பண நோட்டுகள் வந்ததும் அவற்றிற்கு சிறகுகளல்லவோ முளைத்து விடுகின்றன. அடுத்த நாள் என்ன செய்வது என்று கூட எண்ணாமல் அவற்றை எவ்வளவு கண்மூடித்தனமாக செலவழித்து விடுகிறார்கள். நம்முடைய பணத்தை பேணி பாதுகாத்து சீராக செலவழிப்பதில்தான் நம்முடைய மகிழ்ச்சி அனைத்தும் அடங்கி கிடக்கின்றது. அதற்கு என்ன வழி? நமக்கென ஒரு வரவு செலவு திட்டம் வகுத்து செயலாற்றுவதுதான் அதற்குரிய ஒரு வழி. ராக்பெல்லர் படுக்கைக்கு செல்லும் முன் தம்முடைய வரவு செலவு திட்டங்கள் அனைத்தையும் ஒழுங்கு பண்ணி பார்த்து விடுவார். தம்முடைய வருவாய் என்ன, செலவு என்ன, தம்முடைய தற்போதைய நிலைமை என்னவென்பதை அறியாது அவர் ஒருபோதும் படுக்கைக்கு சென்றது கிடையாது. அதன் காரணமாகவே அவர் கோடி செல்வராக வாழ்ந்ததோடு அல்லாது வாரி வாரி வழங்கி வான்புகழ் பெற்றார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய அன்றாட பொருளாதார நிலை என்னவென்பதையோ, நம்முடைய பணம் எவ்விதம் செலவாகிறது என்பதையோ அறிவதே இல்லை. நம்முடைய செலவுகளை எல்லாம் ஒரு குறிப்பு ஏட்டில் எழுதி வைத்து அவற்றை மாத முடிவில் திரும்ப படிப்போமாயின் அவை நம்மை திணறடித்துவிடும். நம்முடைய பணமெல்லாம் இவ்விதமா வீணே தொலைந்துவிட வேண்டும் என்று நம்மளே அறியாமலேயே வாய்விட்டு கதறிவிடுவோம் என்பதில் ஐயமில்லை. சரி, நடந்தது நடந்து விட்டது. இனி அதை பற்றி கவலைப்படுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இனிமேலாவது நம் கையை விட்டு செல்லும் ஒவ்வொரு பணத்திற்கும் நம்மிடம் கணக்கு இருக்க வேண்டும். இவ்விதம் சில நாட்கள் நாம் செய்து வந்தோமேயானால் நம்முடைய பணம் எந்தெந்த வழியில் செலவாகிறது என்பது நமக்கு தெரிய வரும். அதன் பின் அதற்கேற்றவாறு நாம் நம்முடைய வரவு செலவு திட்டங்களை வகுத்து கொள்ளலாம். வரவு செலவு திட்டம் வகுத்து வாழ்க்கை நடத்துகின்றவர்களே மகிழ்ச்சி உள்ளவர்கள். வரவு செலவு திட்டம் அல்லாது வாழ்க்கை நடத்துகின்றவர்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி ஓட்டாண்டியாகி விடுவதை காண்கின்றோம். சில பெரிய குடும்பங்களில் பார்த்தோமேயானால் அக்குடும்பத்தினர் எவ்வித வரவு செலவு திட்டமுமின்றி கன்னா பின்னாவென்று செலவு செய்கிறார்கள். வருமானம் குறைந்த போதிலும் தங்களின் பழைய வழக்கங்கள் ஒன்றையேனும் நிறுத்தாது கடன் வாங்கியாவது அவ்வழக்கங்களையும் முன்போல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வழக்கங்களை விட்டொழித்தால் தங்களின் மதிப்பு போய்விடுமே என்று கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு மாறாக அவர்கள் பிறரிடம் சென்று கடன் வேண்டும் என்று கேட்ட அக்கணமே அவர்களின் மதிப்பும் போய்விடுகிறது. இதனை உணராத அவர்கள் பின்னர் கடன்காரர்களிடம் கொடும்பிடியில் அகப்பட்டு தங்களின் மதிப்பையே முற்றிலும் பாழாக்கிக் கொள்கிறார்கள். அதற்கு மாறாக அவர்கள் வீண் மதிப்பை பாராட்டாது வருவாய் குறைந்த பொழுது செலவுகளை எல்லாம் குறைத்து கடனில்லா கஞ்சி கால்வயிறு கஞ்சியாயினும் மேல் என்ற கொள்கையுடன் உள்ளதை கொண்டு நல்லதை செய்து தங்களின் பொருளாதார நிலையை அபிவிருத்தி செய்ய முயன்று வருவார்களானால் விரைவில் மேலான நிலையை அடைந்து விடுவார்கள் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அதனால் நாம் நம்முடைய பொருளாதார நிலையை அபிவிருத்தி செய்ய அல்லும் பகலும் அயராது உழைக்க வேண்டும். அவ்விதம் செய்யின் கடமையை கடுகளவேனும் பாக்கி வைக்காது செய்துவிட்டோம் என்ற மன நிறைவாவது நமக்கு ஏற்படும். அவ்விதம் செய்தும் நம்முடைய பொருளாதார நிலை அபிவிருத்தியாகாவிட்டால் வரவுக்கு மேல் கடன் வாங்கி நம்முடைய வாழ்க்கையை ஒருபோதும் நடத்தக்கூடாது. அதற்கு மாறாக நம்முடைய மனோநிலையை நாம் மாற்றி அமைக்க முயற்சி செய்ய வேண்டும். நம்மையே நாம் நிந்திப்பதற்கு பதிலாக நமக்கே நாம் நல்லவனாக இருந்து கொள்ள வேண்டும். ஏழை உழவனின் சிறு குடிலை எவ்விதம் மனநிறைவு என்னும் மணிவிளக்கானது ஒளிரச் செய்கின்றது என்பதையும், கோடி செல்வர்களின் மாட மாளிகைகளை எவ்விதம் ஆசையெனும் இருள் படலங்கள் கவ்வி பிடித்திருக்கின்றன என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். அதாவது பொருளாதார கவலை என்பது நம்மை மட்டும் பீடித்திருக்கவில்லை என்பதையும், பணக்காரர்களை நம்மை விட பன்மடங்கு அதிகமாய் பீடித்திருக்கின்றது என்பதையும் நாம் உணர வேண்டும். இருபதாயிரம் ரூபாய் வைத்திருப்பவன் லட்சம் ரூபாய் வைத்திருப்பவனை பார்த்து பொறாமைப்படுகின்றான். லட்சம் ரூபாய் வைத்திருப்பவன் பத்து லட்சம் ரூபாய் வைத்திருப்பவனை பார்த்து மனம் புழுங்குகின்றான். நமக்கு ஐந்து ரூபாய் அல்லது ஐம்பது ரூபாய் தேவை என்றால் செல்வந்தர்களோ அவர்களின் தரத்திற்கு தக்கபடி ஐநூறு, ஆயிரம், லட்சம் ரூபாய்கள் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அதனால் நாம் இந்த பொருளாதார கவலையிலிருந்து தப்ப வேண்டுமென்றால் போதுமென்ற மனதை நம்முடையதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரோம் நாட்டு அறிஞன் செனேகா கூறுவது போன்று, போதுமென்ற மனம் உனக்கில்லாவிட்டால் உலகம் முழுவதும் உன்வசமே இருந்த போதிலும் சரியே, நீ துன்பப்படுவாய் என்று அவர் கூறுகிறார். உலகை நடுங்க வைத்த நெப்போலியனை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவன் முன் எத்தனை முடிகள் சாய்ந்தன, எத்தனை நாடுகள் மண்டியிட்டன. ஆனால் அவன் கூறுகின்றான், நான் என்னுடைய வாழ்நாளில் ஆறு நாட்கள் கூட மகிழ்வுடன் இருந்திருக்க மாட்டேன் என்று. ஆனால் மனநிறைவை மணிமகுடமாக அணிந்து நம்மையே நம்முடைய பிரஜையாக கொண்டு அரசாட்சி செய்யும் நாம் பொன்முடி தரித்து கோடான கோடி மக்களை அரசாட்சி செய்த அந்த மாபெரும் பிரெஞ்சு பேரரசனை விட எவ்வளவு பெரிய பேரரசன் என்பதை எண்ணி பார்ப்போம். இறுதியாக பார்த்தால் உலகத்தின் கருவூலங்கள் எல்லாம் நம்முடைய காலடியில் கிடந்த போதிலும் சரி, அகில உலகிற்கும் நாமே அரசனாக இருந்த போதிலும் சரி, நாம் உண்பது மூன்று வேளைதான், உறங்குவது ஒரு படுக்கையில்தானே. அவ்விதமானால் நாம் ஏன் பிறரை பார்த்து பொறாமைப்பட வேண்டும்? நம்மையே நாம் ஏன் நிந்தித்துக் கொள்ள வேண்டும்? பொறாமை, கவலை, சுய சிந்தனை ஆகிய தீயை கொளுத்திவிட்டு நாமே நம்முடைய நரகத்தை உண்டு பண்ணி அதில் நம்மை எரித்து கொள்வதற்கு மாறாக மகிழ்ச்சி, அமைதி, மனநிறைவு ஆகிய இன்ப மணம் கமழும் பூச்செடிகளை வளர்த்து நாம் ஏன் நம்முடைய சுவர்க்கத்தை இவ்வுலகத்திலேயே உண்டு பண்ணி கொள்ளக்கூடாது?
அதாவது சோறு கிடைத்த இடம் சொர்க்கலோகம் என்று எண்ணி தங்களின் வாழ்க்கையே பாழ்படுத்திக் கொள்ளும் சோம்பேறிகளின் கூட்டத்தில் சேர்ந்துவிடக் கூடாது. ஆனால் மேற்கொண்ட செயலில் அல்லும் பகலும் அக்கறை செலுத்தி முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். அம்முயற்சியின் காரணமாக நமக்கு பேரும் புகழும் பெரும் செல்வமும் இறைவன் தருவானாயின் அவற்றை கொண்டு நாம் கோடான கோடி மக்களுக்கு உதவி செய்து இம்மையின் மறுமையின் நற்பலன்களை நிச்சயமாக நாம் அடையலாம் என்று கூறி என்னுடைய இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.